அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 29/6/2025 முதல் 26/7/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 15 முதல் ஆடி மாதம் 10ஆம் தேதி வரை ஒரு 27 நாட்களுக்கு ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த பதிவில் சுக்கிர பகவானை பற்றி சுவாரஸ்யமான தகவலை காணலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவானை பற்றி காணலாம். நவ கிரகங்களில் சுக்கிரன் அசுரகுரு. விலங்குகளில் சுக்கிரன் நாய். ரிஷபம் மிருகத்தன்மையோடு செயல்படக்கூடிய வீடு. ரிஷபராசியின் குறியீடு காளை மாடு. ரிஷபராசியில் கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் வரும்போது நாய், பூனை, காட்டு விலங்குகள், காக்கா, குருவி, குயில் இனப்பெருக்க காலம். கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது நாய் கடிக்கும், பூனை கடிக்கும், மாடு முட்டும், காக்கா தலையில் அடிக்கும். வளர்ப்பு பிராணிகள் மூலம் மனிதர்களுக்கு தொல்லை தொந்தரவுகள் ஏற்படும். மாடு மேய்ப்பவர்கள், ஆடு மேய்ப்பவர்கள் தினந்தோறும் நல்லா தான் பிடிச்சி கட்டுவாங்க. ஆனால் இந்த நேரத்தில் பழகி கொண்டிருக்கக்கூடிய மாடை திடீர்னு எதிர்பாராமல் முட்டும். கறவை மாடு முட்டி இறந்தவர்கள் பல பேர் உண்டு. அதே மாதிரி வீட்டில் வளர்த்தக்கூடிய நாய் போன இடம் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நல்லா வாலாட்டுது அப்படின்னு கொஞ்சனிங்கன்னா கடிச்சிடும். இது எல்லோருக்குமே பொதுவானது தான். ஒரு வயது முதல் 90 வயது வரை எல்லோருக்குமே பொதுவான பலன்தான். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் கடக்கும் வரை இந்த பாதிப்பு மக்களுக்கு உண்டு. சுய ஜாதகத்தில் சுக்கிரன் சூரியனோடு இணைந்து நெருக்கத்தில் அஸ்தங்கமாக இருந்தார் என்றால் நேசமாக இருந்தார் என்றால், சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் வந்து அஸ்தங்கம் நேசமாக இருந்தார் என்றால் அந்த ஜாதகர்களை அடிக்கடி நாய் கடிக்கும். நாய் கடி பாதிப்பு அவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ரிஷபம் துளாராசிக்காரர்களுக்கு நாய்க்கடி உண்டு. சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாய்க்கடி உண்டு. எதிர்வரக்கூடிய நாட்களில் தினந்தோறும் நியூஸில் பேப்பரில் நாய்க்கடி, பூனைக்கடி, மாடு முட்டிச்சு இந்த மாதிரி செய்திகள் தினந்தோறும் வரும். தெருவில் கூட்டமாக நாய் போச்சுன்னா அது பாட்டுக்கு விட்டுருங்க. துரத்துவது, கல்லில் அடிப்பது இந்த நேரத்தில் வந்து இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். தெருவில் போகும்போது நாய் வந்து கூட்டமாக போச்சுன்னா நீங்கள் ஒதுங்கி நின்றுக்குங்க, அது பாட்டுக்கு அது போயிடும். அதை வந்து நாம் அடிக்கும்போது தான் அது வந்து நம்மளை கடிக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். கன்னி ராசியில் சுக்கிர பகவான் வந்து நேசம் அடைகிறார். கோச்சாரத்தில் ராசிக்கு 9வது வீட்டில் சுக்கிரன் வருவது சகலவித பாக்கியங்களை கன்னிராசி என்பதற்கு கொடுக்க போகிறார். 9வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது தந்தையாருக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் உண்டு. உங்கள் அப்பாவுக்கு நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம். உங்கள் அப்பா வந்து நல்ல செல்வ செழிப்போடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பார். 9வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம் சென்று வரத்துக்கு வாய்ப்புண்டு. இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நல்ல சாமி தரிசனம் கிடைக்கும். குருமார்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். கன்னி ராசிக்கு 9வது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த 27 நாட்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கும் வந்து ஏராளமான பணம் கிடைக்கும். வேலை, உத்தியோகம், தொழில் ரீதியாக நல்ல வருமானம் சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து பல பேருக்கு உதவிகள், தான தர்மங்கள் செய்யலாம். மனைவி பிள்ளையுடன் குடும்பத்துடன் நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த காலகட்டம் இருப்பீங்க. பாக்கியத்திலே பாக்கியாதிபதியை ஆட்சி பலம் பெற்று கன்னி ராசி என்பதற்கு சகல பாக்கியங்களை கொடுக்க போகிறார். குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும்.
உயர்கல்வி படிப்பதற்கு வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டம் கன்னிராசி என்பதற்கு உடனே கிடைக்கும். வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கலாம். 9வது வீட்டிலேயே அமரக்கூடிய சுக்கிரன் உயர்கல்வி யோகத்தை கொடுக்கிறார். மனைவி குழந்தைகள் மூலம் நல்ல மகிழ்ச்சி உண்டு. செய்கின்ற தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கன்னி ராசி என்பதற்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். எதிலையும் நீங்கள் வெற்றி பெறலாம். பாக்கியங்கள் உண்டு, கொடுப்பன உண்டு. முன்னோர்கள் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். கூட இருப்பவர்கள் நண்பர்கள் கூட்டாளிகள் வழியில் கன்னிராசி என்பதற்கு உதவிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப நபர்கள் உங்கள் பேச்சை கேட்பாங்க. கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி யோக பாக்கியங்களை கொடுக்கிறது, கொடுப்பனை உண்டு. அடுத்த 27 நாட்கள் நீங்கள் நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. ரிஷபராசியில் சுக்கிரன் வரும்போது வளர்ப்பு பிராணிகளோட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாலாட்டுது அப்படின்னு அதை பிடிச்சிட்டு கொஞ்சாதீங்க. நாயும் கடிக்கும், பூனையும் கடிக்கும், மாடும் முட்டும், ஆடும் முட்டும். வளர்ப்பு பிராணிகளிடம் மட்டும் கவனமாக இருங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாசில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.